தம்பி, நீ தான் சரணா? இந்த பையனை இதுவரை பார்த்ததில்ல தெரியுமா? நான் பார்க்காத பையனுக்கு நாங்கள் ஃபீஸ் கட்டுறோம்னா எங்கள் மனசாட்சி எப்படி இருக்கும்?
சார், எங்களுக்கு புரியுது சார்.
ஆ, அந்த பையன் வந்து எவ்வளோ ஃபீல் பண்ணி பேசுகிறாப்புல ஃபோனில்.
எல்லாரும்
பையன் வேலைக்கு போயிட்டு இப்போ வரேன், பிரிண்டிங் வேலைக்கு போயிட்டு வரேன் மேடம். அவனை வந்து கிளாஸ்க்கு வந்தோடனே ஒரு 50 ஸ்டூடெண்ட் முன்னாடி ஃபீஸ் கட்டியா அப்படின்னு கேட்குறதே தப்பு. யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் ஒன்று இருக்குது. அது உங்களுக்குலாம் தெரியுமா தெரியாத தெரியல, உங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரியும். யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனுக்கு விசாரணைக்கு வரும், பாரதியார் யூனிவர்சிட்டி வரும், என்ஏஏசி பெர்மிஷன் வாங்கி வச்சுருக்கீங்க இல்லையா, அதுவும் வரும். எல்லாத்துக்குமே நான் கம்ப்ளைண்ட் மெயில் போட்டுருக்கோம். சாதாரணமாக இதை விடவே மாட்டோம். அது அந்த அம்மா என்ன நினச்சுன்னா, படிக்கிற பேரண்ட்ஸ் இவங்களாம் முட்டா அழுகு சட்டையை போட்டு வந்துடும், இவங்களாம் ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிட்டாங்க.
சார், அப்படியெல்லாம் இல்லை சார்.
இல்லை இல்லை, அப்படி தான் பேசுனாங்க என்கிட்ட. டேபிள்லாம் அப்படி தட்டி பயங்கரமாக பெரிய மார்க்கெட்டு தாதா மாதிரி அப்படிலாம் ஸ்டூடெண்ட்டை பேசக்கூடாதுல்ல. ஒழுக்கம் கற்பிக்கிறது தான் நாங்கள் எங்கள் பசங்களை எங்கே படிக்க வச்சுருக்கோம். ஒழுக்கம் யார் கற்பிச்சு தரணும்? நீங்கள் தானே கற்பிச்சு தரணும்.
சார், விடுங்க சார்.
இல்லை, தப்பு மேடம். இந்த பையன் ஃபீஸ் கட்டல, அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஆப்ரேஷன் பண்ணி இடையில கை கால் வராமல் போச்சு, அதனால இவன் ஃபீஸ் கட்டல.
எங்களுக்கு தெரியாது. அவனோட சூழ்நிலை அவன் சொல்லாம எங்களுக்கு தெரிய போறது இல்லை.
கரெக்டு
இப்போ ஒரு விஷயம் நான் சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க
மேடம். நான் லெட்ரு கொடுத்து என்னவே எனக்கே இந்த நிலைமை நேற்று வந்து பேசிட்டு உங்கள் மேடத்துக்கு மேலே போய் கலெக்டரேட்டில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். நாங்கள் கொடுத்தாச்சு, வரமாட்டேன்ட்டாங்க. நேற்று அப்புறம் 10 விட கூப்பிட்டாங்க, வரமாட்டேன்ட்டாங்க. என்கிட்ட இவ்வளோ பேசுனாங்கல்ல, வர வேண்டியதானே? வரல. அடுத்து சொல்லிடுங்க, யூஜிசியில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், அடுத்து என்ஏசியில் போட போகிறோம், அடுத்து பாரதியார் யூனிவர்சிட்டியில் போட போகிறோம், எல்லாத்துலையும் போட போகிறோம்.
சார். விடுங்க சார், சாரி சார், விடுங்க சார். என்ன சார் பிரச்சனையே இது வந்து
இப்படிலாம் பண்ணக்கூடாதுல்ல. நாளைக்கு யாராவது ஒரு பையன் பரீட்சை எழுதலாட்டியும் நாளைக்கு காலைல ரோடு முறை பண்ணிடுவாங்க.
சார், அப்படியெல்லாம் இல்லை சார், பண்ண முடியாது
சார், நீங்கள் அந்த லெட்டர் வந்துட்டு பிரின்சிபல் அட்ரஸ் பண்ணி எழுதிருங்க, கண்ட்ரோலருக்கு வேண்டாம். பேரண்ட் வந்து நீங்கள் பிரின்சிபலுக்கு அட்ரஸ் பண்ணி எழுதி கொடுத்துருங்க.
இல்லை மேடம், பிரின்சிபால் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. நான் ஆல்ரெடி பிரின்சிபாலை வந்து நான் பார்த்துட்டேன்.
நீங்கள் head of the institution, head of the institution principal தாங்க
இல்லை, கொடுக்க முடியாது. நீங்கள் எனக்கு ஆர்டர் போட முடியாது மேடம். நீங்கள் இவருக்கு தான் லெட்டர் கொடுக்கணும்னு சொல்ல முடியாது. பிரின்சிபாலுக்கு மேலே இருக்க அதிகாரிக்கு நான் லெட்டர் தரேன். நீங்கள் லெட்டரை மாற்றி எழுதி கொடுக்கணும்னு ஒரு பேரண்ட்ஸோ இல்லை வரவங்களோ நீங்கள் கேட்கக்கூடாது, தப்பு அது.
பிரின்சிபல் தாங்க சார் மேலதிகாரி.
மேடம், இந்த காலேஜுக்கு கண்ட்ரோலர் தான் மேலதிகாரி. சேர்மன் ஒருத்தர் இருக்கார்ல, உங்கள் போர்ட் ஆஃப் மெம்பரில் ஜோதி சார்னு வச்சுருக்கீங்களா, அவருக்கு என்ன மேடம் போஸ்டிங்கு?
மேடம் சொல்லுங்க.
அவரோட ரோல் என்ன?
யாரோட
கண்ட்ரோல் சேர்மன் அவர் பேர் தான் இருக்கார் உங்கள் போர்ட் ஆஃப் மெம்பரில்.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
சார் இங்கே சார்.
பூராமே எடுத்துட்டேன் மேடம். காலேஜ் ஹிஸ்ட்ரியே பூராமே எடுத்துட்டேன். யூஜிசியில் கம்ப்ளைண்ட் போட்டிருக்கேன், பாரதியார் யூனிவர்சிட்டியில் போட்டிருக்கேன், என்ஐசியில் போட்டிருக்கேன், எல்லாத்துலையும் போட்டிருக்கேன்.
இங்கே சைன், இங்கே சைன் பண்ணுங்க.
என்ன மேடம்
அசோசியேஷன் போன தடவை 1500.
இந்த 1500 ரூபாயா? இது என்ன பீஸ் இது?
சார், இந்த 1500 ரூபா என்ன ஃபீஸுன்னு சொல்லுங்கள் சார். அது ஜோதி சார் சொல்லுங்கள்.
சார் வாங்க சார். இந்த 1500 ரூபா என்ன சார் பீஸு?
500 ரூபா என்ன ஃபீஸுன்னு சொல்லி சாஃப்ட் ஸ்கில்லோடது என்னன்னு சொல்லு.
சார், இந்த 1500ங்கிறது சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங் சார்.
சரி,
அதாவது வந்து பிளேஸ்மெண்ட் சம்மந்தமாக, சரிங்களா, ஒரு கோச்சிங் கொடுக்கறக்காக ஒரு வருஷத்துக்கு 1500 ரூபா வாங்கும்.
3000 ரூபா ஒரு செம்முக்கு 1000 இல்லை,
ரைட்டு. அதுக்கு ரசீது கொடுக்கணுமா இல்லையா?
அது அவங்க கொடுக்கறது இல்லை.
இந்த அமௌண்ட் அப்படியே தான் மாற்றி விடுது.
யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் வந்து ஒரு ரூபா கூட ஸ்டூடெண்ட்டை ரசீது கொடுக்காம பணம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கா இல்லையா உங்களுக்கு லைசன்ஸ் கொடுக்கும்போது?
சார், போன வருஷமே இதை கட்டியிருக்கு சார்.
சார் 10 வருஷமாக வாங்கிட்டீங்க, 2.5 கோடி ரூபா வாங்கியிருக்கீங்க.
இது எப்படியே வாங்கி
அதான் எங்களோட புகார்.
சார் சார் நீங்கள்
என்கிட்ட பணம் வாங்குறதுக்கு ரசீது கொடுக்கணும் சார், அவ்வளோதான்.
சார், அதை நீங்கள் அங்கே கேட்டீங்க சார். நீங்கள் என்னென்னு எதுக்குன்னு கேட்டீங்க, அதுக்கு நான் சொல்லி.
இந்த 1500 ரூபாய்க்கு ரசீது கொடுத்ததே இல்லை, அப்படி தானே மேடம்?
ஏங்க, இதை வாங்கி அப்படியே தாங்க அந்த கோச்சிங் பண்ணுற டீச்சருக்கு மாற்றி விடுதுங்க.
மேடம் மேடம் எதுக்கு வேணாலும் வாங்க மேடம்.
அதை நீங்கள் அவங்ககிட்ட கேளுங்க. நான் இந்த பாருங்க,
மேடம் இதில் நான் கையெழுத்து போய் இது என்னது இது? எனக்கு இது ரசீது கொடுத்தீங்கன்னா கையெழுத்து போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன்.
போட வேண்டாம்.
கையெழுத்து போடாமே பணம் வாங்கிக்கோங்க.
நீங்கள் வந்து வெறும் 17,500 ரூபா மட்டும் கட்டிட்டு போய்க்கங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.
சார், ஆக்சுவலி வந்து அது எல்லா பசங்களுக்கும் அப்படி.
இந்தாங்க.
வாங்கக்கூடாது. யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் வந்து 10 ரூபா வாங்கினாலும் ரசீது கொடுக்க சொல்லியிருக்கு.
சார் சரி சார்.
அப்படி இல்லை மேடம், நீங்கள் கரெக்டாக எங்கிட்ட லெட்டர் கேட்கும்போது நாங்கள் கரெக்டாக கேட்போம்ல.
சார், அட்ஜஸ்ட் பண்ண விடுங்க சார். எங்களுக்கு சார், நாங்கள் எப்படி?
எதை மேடம் அட்ஜஸ்ட் பண்ணுறது?